அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு முழுக்க முழுக்க பெற்றோருக்கான பதிவு தான். எதை எதை பற்றி பேச போகிறோம் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாகவே நிறையா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசு பசங்க, ஸ்கூல் பசங்க இறந்துடுறாங்க, தண்ணியில் மூழ்கி இறந்துடுறாங்க. இது மாதிரி ரீசன் இது மாதிரி விஷயங்கள் ரீசன் நடந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு கிராமப்புறத்துலையுமே. இது வந்து இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் ஒரு மூணு நாலு பேர் வந்து தண்ணியில் மூழ்கி இறந்துட்டாங்க நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது மாதிரி விஷயங்கள் பதிவுகள் நம்ம காதில் கேட்டே இருக்கிறோம், நியூஸ் பார்த்துட்டே இருக்கிறோம். இது காரணம் என்ன? பெற்றோர்கள் வந்து எப்படி குழந்தைய பார்த்துக்கணும், முக்கியமான சம்மர் சீசன்ல சம்மர் சீசன்ல குழந்தைகளுக்கு எது மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், எப்படி குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கணுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க கொஞ்சம் பார்த்துக்கலாம். இன்ட்ரோல பார்த்துருப்பீங்க நீங்க, இது பெற்றோருக்கான பதிவு தான். இது நம்ம வந்து கோடை காலங்களை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம ஸ்கூலை பற்றி பேசிதான் ஆகணும். நம்ம வந்து ஒரு வருஷமா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து மா மாணவர்கள் வந்து ஆசிரியர் பாதுகாப்புல ஸ்கூல் காலைல எட்டு மணிக்கு போயிடுறாங்க, சாயந்தரம் நாலு மணிக்கு வந்துடுறாங்க, ஸ்டடி பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க. அஸ் பேரண்டாக வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களோட டைம் டைம் கொடுத்து பேசுகிறாங்க. ஸோ இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை மூவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் கோடைக்கால விடுமுறை, அதாவது மே மந்த்து ஃபுல் வெயில் காலம், அதிகமான வெயில் இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஸ்கூலில் லீவ் விட்டுறாங்க. ஸோ அப்போ சமயத்தில் நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்போ அஸ் யூஸ்வலாக நம்ம வந்து காலைல எழுந்திரிக்கிறோம், அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, பிள்ளைங்களை வீட்டில் சமைச்சு வச்சிடுறாங்க, பிள்ளைங்க வீட்டில் இருந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, சாயந்தரம் வந்து பேசுவோம் அப்படின்ற கான்செப்ட் தான் இப்போ உள்ள காலகட்டங்களில் நடந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் என்ன நடக்குது பார்த்தீங்க அப்படின்னா, சமீப காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மந்த்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாகவே அந்தந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மாணவர்கள் வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசு பிள்ளைங்க வந்து தண்ணியில் மூழ்கி இறந்துடுறாங்க, மரத்தில் ஏறி வந்து ஒரு கொலை வந்து கொடிச்சு இறந்துடுறாங்க. இது மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. முக்கியமா முக்கியமா வந்து தண்ணியில மூழ்கி இறக்குறது தான் அதிகமாக வந்து பதிவாயிட்டு இருக்கு இறப்பு. அதை தடுக்கிறது முக்கியமா பெற்றோர்களுடைய கையில தான் இருக்கு. என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, கோடைக்கால விடுமுறையில் நீங்க வீட்டை விட்டுட்டு போறீங்கன்னா, ஆஹ் இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாணவன் என்னையே எக்ஸாம் வச்சுக்கிறேன், முன்னாடி வந்து ஃபோனுடைய ப பயன்பாடு இல்லை இல்லாமல் இருந்தது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க உடல் ரீதியான ஆக்டிவிட்டிஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம். கிரிக்கெட் விளாட்றதா இருக்கட்டும், ஃபுட்பால் விளாட்றதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விளையாட்டு உடலை அட உடல் பாகங்களை அசைச்சு நம்ம விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனுன்ற ஒரு விஷயம் வந்ததுனால அவங்க வந்து மென்டலி வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக மொபைல் ஃபோனை மட்டும் தான் பார்த்துருக்காங்க. அதனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் ஃபிசிக்கலாகவும் நல்லா இருப்பாங்க, மென்டலாகவும் நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த ஃபோன் வந்து வந்ததுலேருந்து அது மோகம் வந்து மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கனால அவங்க மென்டலி வந்து யோசிக்கிற தன்மை குறைய ஆரம்பிச்சிருது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மாணவன் வந்து கோடைக்கால சமயத்துல குளிக்கணும், ஏன்னா ரொம்ப ஹீட் இருக்கனால குளிக்கணும், தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும் இங்கே. ஆனால் இப்போ கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தாவு நோண்டி அங்கங்கே வந்து சமப்படுத்துகிறோம், ரொம்ப ஆழப்படுத்துகிறோம் அப்படின்ற கான்செப்ட்ல தாவு நோண்டி போட்டுறாங்க. அது பேரண்ட்டுக்கு தெரியும், இங்கெங்கே ஆழம் இருக்குப்பா, இங்கெங்கே இருக்குன்றது தெரியும். ஆனால் வந்து மாணவர்களுக்கு தெரியாது. அது தெரியாமல் என்ன ஆகுது அப்படின்னா, உள்ள போய் ஜம்ப் பண்ணி குதிக்கிறோன்னு குதிச்சிடுறாங்க, சகதி பிடிச்சிருது. அது எப்படி மேலே ஏறி வரணும் அப்படின்னா, பிசிக்கலாக வந்து ஸ்ட்ரென்த்தாக இருந்தாலும் மென்டலி அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாட்டாங்க. எப்படி நீச்சல் உள்ள மூழ்கிட்டோம் அப்படின்னா எப்படி டக்கு நீச்சடிச்சு மேலே வரணுன்ற கான்செப்ட் அவங்களுக்கு தெரியாமல் போயிருது. அது அது வந்து பெற்றோருடைய கடமை வந்து தவறிடுறாங்க. அதுக்காக என்ன சொல்கிறோம் வர்றோம் அப்படின்னா, இந்த பதிவு மூலம் பெற்றோர்கள் வந்து ரொம்ப கருத்து ரொம்ப கருத்தாகவும் கண்காணிப்பாக அவங்க பார்த்து அவங்களுக்கு தண்ணியில் எப்படி நீச்சல் க கற்றுக் கொடுக்கணும், பெற்றோர் வந்து எப்படி நீச்சல் அடிக்கணும், சப்போஸ் நீச்சல் ஒரு தண்ணியில் மூழ்கிட்டோம் அப்படின்னா எப்படி மேலே எழுந்திரிச்சு வரணும், என்னென்ன என்னென்ன ஃபர்ஸ்ட் எய்டு விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்றத பேரண்ட் கண்டிப்பாக டைம் கொடுத்து அவங்கள்ட்ட முக்கியமாக கிராமப்புறத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கும்போது இறப்பு வீதத்தை நிறையா குறைக்கலாம் அப்படின்றத இந்த பதிவுல நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி விளையாடுறோமோ அந்த அளவுக்கு வந்து மென்டலாகவும் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. மென்டலி ஸ்ட்ரென்த்தாக இருந்தோம்னா எந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலுமே அது தப்பா ரைட்டா அப்படின்றத சரிபகமாக பிரித்து நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்றத அந்த பதிவில் பார்க்குறோம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். நான் பக்கத்தில் இருக்கிற மாநிலம் கேரளாவில் வந்து சம்மர், அந்த சம்மர் ஹாலிடே மே மந்த்து முடிஞ்ச உடனே ஜூன் மந்த்தில் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு வாரத்துக்கு எந்த புக்குமே எடுத்து வராதிங்க. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஒரு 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 மாதம் ஃபுல்லாகவே சமுதாயத்துக்குள்ளே இருந்துட்டு விளையாண்டுட்டு எல்லாமே நிறையா நிறைய விஷயம் பார்த்துட்டு புதுசாக ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மென்டலி ப்ரிப்பேராக இருக்க மாட்டாங்க. அது மட்டும் சமுதாயத்தில் நிறைய பிரச்சனையை பார்த்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கும். ஏன் இந்த பிரச்சனை சரி இந்த பிரச்சனை வருது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் ஏன் வந்து ஒழுங்கு கட்டு இருக்கு நடந்துட்டு இருக்காங்க, ரோட்டில் வந்து ஏன் ரோடு இப்படி இருக்குது, இது மாதிரி இது மாதிரி ஜென்ரலாக பேசணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அது தெளிவு இல்லாமல் உள்ள வந்து அப்புறம் ஸ்டடீஸை கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நிறைய தப்பான விஷயத்தை போகிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்க கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வாரம் புக்கு எடுத்து வராங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சமுதாயம் ஐ மீன் சமுதாயத்தை பற்றியான புரிதலை கொடுக்கணும். அதை கொடுக்கறது மூலம் வந்து தப்பான விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்கன்ற கான்செப்டுக்காக அவங்க வந்து வாழ்வியல் நுணுக்கங்களை பற்றி, சமுதாய நுணுக்கங்களை பற்றி அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. இது எடுக்கிற மூலம் கண்டிப்பாக நல்ல ஒரு தெளிவான சமுதாயம் உருவாகுன்ற நம்பிக்கை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோடைகால விடுமுறையில் மாணவர்கள் வந்து இறப்பு வீதத்தை எப்படி குறைக்கணும், முக்கியமாக வந்து தண்ணியில் மூழ்கிறத பற்றி நம்ம வீடியோ பா அதை பதிவு பார்த்துருப்பீங்க. அதே கண்டினியூட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா எது மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பழைய சாதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பழைய சாதத்தை நைட்டு வடித்து சாப்பாடை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் சாப்பிடும்போது அவருடைய குளிர்ச்சி நல்லா இருக்கும். உடம்புக்கு வந்து அந்த சூடு உஜனத்தை வந்து குறைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வந்து பழைய சாதம். அதே சமயத்தில் மோர், வெயில் காலத்தில் இந்த லஞ்ச் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோர் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதுவும் உடம்பு உடம்பு ஹீட்டை குறைக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் குடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த உடல் சூட்டை குறைச்சி நார்மலாக உடம்பு அந்த உடம்பு ஹீட்டை அதிகப்படுத்தாமல் குறைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது தண்ணி, மோர், பழைய சாதம். இதை இதை சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு வந்து இதே மாதிரி விஷயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத பெற்றோர்கள் வந்து நீங்கள் இந்த கமாண்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம மு க ஸ்டாலின் சிஎம் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு நாங்கள் இந்த பதிவு மூலம் வேண்டிக் கொள்கிறோம். இந்த பதிவு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே சமயத்தில் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. ரொம்ப நன்றி.